ஓம் சாந்தி. நான் ட்ரஸ்டியாக இருக்கும் ஆத்மா. நான் சதா நிறைவான மனநிலையில் இருக்கும் ஆத்மா. நான் எனது கண்ணில் பிந்துரூபமான தந்தையை வைத்திருக்கும் ஆத்மா. சிவ தந்தையைத் தவிர என்னுடையது இங்கு எதுவுமே இல்லை. எனவே நான் இந்த தேகத்தின் உணர்விலிருந்தும் தூர விலகி காலியான ஆண்டியாக ஆகிவிடுகின்றேன். நான் ஆண்டிலிருந்துதான் அரசனாக ஆகின்றேன். நாடகத்தை பற்றிய சரியான ஞானத்தினால் என்னுள் எழக்கூடிய அனைத்து கேள்விகளும் முடிந்து போய்விடுகின்றது. ஏனெனில் நாடகப்படி எது ஆக வேண்டியிருக்கிறதோ அதுவே ஆகின்றது. இப்போது நாம் அவருடைய வழிப்படி நடந்து கொண்டிருக்கின்றோம். நான் இப்போது ஸ்ரீமத் படி நடந்து கொண்டிருக்கின்றேன். எல்லா சாஸ்திரங்களும் பக்தி மார்க்கத்தினுடையதாகும். உண்மையில் கீதை பாரதத்தின் தர்மசாஸ்திரமாகும். கீதை சர்வ சாஸ்திரங்களுக்கு தாயான சிரோமணி கீதையாகும். ஸ்ரீமத் எல்லோரையும் விட உத்தமமானவர், உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் ஸ்ரீ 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 சிவ தந்தையாவார். உயர்ந்ததிலும் உயர்ந்தவராக இருப்பவரே வந்து மீண்டும் நம்மை உயர்ந்தவராக ஆக்குகின்றார்.
இப்போது நமக்கு உயர்ந்ததிலும் உயர்ந்த பரமாத்மாவிடமிருந்து ஞானம் கிடைத்து கொண்டிருக்கின்றது. தந்தை வந்து படைப்பின் முதல், இடை, கடை பற்றிய ரகசியத்தை புரிய வைக்கின்றார். தந்தை தெய்வீக தர்மத்தின் ஸ்தாபனை செய்கின்றார் பிரம்மா மூலமாக. இப்போது நாம் பிரம்மாவின் பிராமண சம்பிரதாயமாவோம். முதலில் நாம் ஈஸ்வரிய சம்பிரதாயமாக ஆகின்றோம். பிறகு தெய்வீக சம்பிரதாயமாக ஆவோம். தந்தை பிரம்மா மூலமாக அனைத்து வேத சாஸ்திரங்களின் சாரத்தை புரிய வைக்கின்றார். தந்தை நம்மை இங்கே திரிகாலதரிசியாக ஆக்குகின்றார். நாம் மிகவும் ஆற்றல் உடையவர்களாக இருந்தோம். பிறகு மாயை பலவீனமாக ஆக்கியிருக்கின்றது. இப்பொழுது மீண்டும் நாம் அதன் மீது வெற்றி அடைகின்றோம். நாம் இல்லற விவகாரங்களில் இருந்தபடியே தாமரை மலர் போல இருக்கின்றோம். நாம் ஸ்ரீமத்படி நடக்கின்றோம். அனைத்தையும் சமர்ப்பணம் செய்து விடுகின்றோம். இப்போது நாம் தந்தையை பின்பற்றுகின்றோம். மனிதனை தேவதையாக ஆக்க வேண்டும் என்பதற்காக தந்தை வந்து ஞான அமிர்தத்தின் கலசத்தை தாய்மார்களுக்கு கொடுக்கின்றார். இந்த ஞானம் இருப்பதே வருங்காலத்திற்காக. இதனுடைய பலன் இருபத்தி ஓர் பிறவிகளுக்கு கிடைக்கின்றது. சிவத்தந்தை ராஜயோகம் கற்பிக்கின்றார்.
பிரம்மாவின் வாயிலிருந்து ஆயிரக்கணக்கான பிராமணர்கள் வெளிப்படுகிறார்கள். தூய்மையாக ஆகவில்லை எனில் தந்தையிடம் செல்ல முடியாது. வீட்டில் அமர்ந்திருந்தாலும் கூட தந்தையை நினைவு செய்யும் பொழுது சொர்க்கத்திற்கு செல்ல முடிகின்றது. உண்மையான உள்ளத்தில் தலைவன் திருப்தி அடைகின்றார். ஒவ்வொரு அடியிலும் தந்தையிடம் நான் ஆலோசனை கேட்கின்றேன். நம்முடைய பைசா இப்பொழுது பாரதத்தை சொர்க்கமாக்குவதில் ஈடுபடுத்தப்படுகின்றது. எனவே ஒவ்வொரு சோழி கூட வைரத்திற்கு சமமானதாக இருக்கின்றது. இப்பொழுது எல்லையில்லாத தந்தையை நடந்தாலும் சென்றாலும் எழுந்தாலும் அமர்ந்தாலும் நான் நினைவு செய்கின்ற பொழுது குஷியாக இருக்கின்றேன். நான் ஞானத்தை புரிந்து கொண்டு மன்மனா பவ ஆகிவிடுகின்றேன். பின்னால் சிந்தனை எழும் அளவிற்கு, பச்சாதாபப்படும் அளவிற்கு அப்பேற்பட்ட எந்த ஒரு செயலையும் நான் செய்யாமல் இருக்கின்றேன். நான் பொய் பேசாமல் இருக்கின்றேன். உண்மையான தந்தையிடம் நான் உண்மையாக இருக்கின்றேன். பாரதத்தை சொர்க்கமாக ஆக்குவதில் என்னுடைய ஒவ்வொரு சோழியையும் பயனுள்ளதாக ஆக்குகின்றேன். பிரம்மா தந்தைக்கு சமானமாக சமர்ப்பணமாகி நான் ட்ரஸ்டியாகி இருக்கின்றேன்.
ஒவ்வொரு ஆத்மாவின் சம்பந்தம் மற்றும் தொடர்பில் இருந்து கொண்டே அனைத்து கேள்விகளிலிருந்தும் கடந்து செல்லக்கூடிய சதா நிறைவான மனநிலையில் இருக்கும் ஆத்மா நான். எனது கண்களில் பிந்து ரூபமான தந்தையை வைத்து கொண்டிருக்கும் ஆத்மா நான். என்னை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப் தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.